Hi friends, Baakiyalakshumi serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நம்ம ராதிகா பாக்கியாவோட குடும்பத்தோடு சேர்ந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் அவங்க கூட சேர்ந்து எதுவுமே கலந்துக்கல அப்படின்னாலுமே அவங்கள எல்லாருமே சந்தோஷப்படுத்தி அதை பார்த்து நம்ம ராதிகா சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம பாக்கியாவும், என்ன ராதிகா இந்த அதாவது ரிசார்ட்டில் போயிட்டு எல்லாருமே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணதே நீங்கள் தான், ஆனால் நீங்கள் எதுலேயுமே வந்து கலந்துக்க மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ராதிகாவோ, இல்லைங்க, தான் சந்தோஷமாக இருக்கிறத விட மற்றவங்கள சந்தோஷப்படுத்தி பார்க்குறதுல அதுவுமே ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்குது. நான் எப்பவும் போல் சந்தோஷமாக இருக்கிறத விட இன்றைக்கி ரொம்பவே சந்தோஷமாக இருக்கேங்க அப்படின்னு சொல்லி நம்ம ராதிகா சொல்கிறாங்க. பாக்கியாவும், நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக புதுசு புதுசாக பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு வழியாக அவங்க ட்ரிப்பெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுமே இங்கே நம்ம ராதிகா கோபிக்கிட்ட சொல்கிறாங்க, நாளையோட பாக்கியா கொடுத்த கெடு வந்து முடிய போகுது கோபி, நம்ம 3 பேரும் இந்த வீட்டை விட்டு கிளம்ப போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம ஈஸ்வரிக்கும் இனியாவுக்கும் பயங்கர ஷாக் ஆகுது. உடனே ஈஸ்வரி இருந்துட்டு ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. என்னடி தலைக்கணத்தில் ஆடிக்கிட்டு இருக்கியா, நீ நினச்ச மாதிரியெல்லாம் கோபியை உன் கூட அனுப்ப முடியாது, அதுக்கு நான் ஒத்துக்கவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லி இங்கே ஈஸ்வரி ராதிகா கிட்ட சொல்ல, கோபி இருந்துட்டு, என்ன ராதிகா பேசிக்கிட்டு இருக்க, பாக்கியா ஒன்றும் நமக்கு கெடு கொடுக்கலையே, இன்றைக்கி தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம தானே இருக்கிறதுக்கான பணத்தை கொடுத்துக்கிட்டு தானே இந்த வீட்டில் இருக்கோம், அப்புறம் எதுக்காக நம்ம இந்த வீட்டை விட்டு போகணும், நம்ம இங்கேயும் இருப்போம் ராதிகா, நீ திடீர்னெல்லாம் முடிவு எடுக்காத, இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், நான் அம்மா கூட இருக்கணும்னு ஆசைப்படுறேன், இந்த மொத்த ஃபேமிலியுமே சந்தோஷமாக இருக்காங்க, இவங்க கூட இருக்கிறதுல தான் எனக்கும் சந்தோஷம், நீயும் இங்கே இரு ராதிகா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம ராதிகாவோ, இல்லை கோபி, நம்ம இங்கேருந்து கிளம்புறது தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம பாக்கியாவுமே, ஆமாங்க நீங்கள் இங்கேருந்து கிளம்புனா தான் கரெக்டாக இருக்கும், யார் யார் எந்தெந்த இடத்துல இருக்கணுன்றது ஒரு வரைமுறை இருக்குது, அவங்கவுங்க இருக்க வேண்டிய இடத்துல இருந்தால் தான் மரியாதை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி இங்கே பாக்கியா சொல்ல, இங்கே நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு, என்ன பாக்கியா அந்த ராதிகா கூட சேர்ந்து நீயும் என்கிட்ட விளையாடிக்கிட்டு இருக்கியா, உனக்கு தெரியாதா நான் கோபியை விட்டுட்டு இருக்க மாட்டேன்னு, கோபி என் கூட தான் இருப்பான், அவன் என் பையன், இந்த வீட்டை விட்டு கண்டிப்பாக போகவே மாட்டான், அப்படி போகணும்னு நினச்சா ராதிகாவும் மயுவும் இந்த வீட்டை விட்டு போகட்டும், அவங்க தான் இந்த வீட்டில் சம்மதமே இல்லாத ஆளுங்க அப்படின்னு சொல்லி இங்கே ஈஸ்வரி சொல்ல, இங்கே கோபியோ, ஏம்மா ஏன் அவங்கள மட்டும் தனியாக பிரித்து பேசுகிறீங்க, அவங்களும் நம்ம வீட்டில் ஒருத்தவங்க தான், அவங்களும் இங்கே தான் இருப்பாங்க, நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக இருப்போம்மா, அவங்கள தனியாக பிரித்து பார்க்காதீங்கம்மா அப்படின்னு சொல்லி இங்கே கோபி சொல்ல, இங்கே நம்ம ராதிகா இருந்துட்டு, இங்கே பாருங்கள் கோபி, நம்ம நாளைக்கு கிளம்புறோம், நீங்கள் ரெடி ஆகுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராதிகா மேலே ரூமுக்கு போயிடுறாங்க. இங்கே ஈஸ்வரிக்கு பயங்கர கோவம் வருது. இங்கே பாருடா கோபி, அந்த ராதிகா பேச்சை கேட்டுட்டு அவ கூட இது போயிட போகிற, போனேன்னா இந்த அம்மாவை உசுரோடு பார்க்க முடியாது, அவ்வளோதான் சொல்லிட்டேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே நம்ம பாக்கியா இருந்துட்டு, அத்தை என்னத்தை என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மனசளவில் விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்கள எப்படி நீங்கள் பிரிக்க பார்க்குவீங்க, அவங்க குடும்பமாக வாழ்கிறது தான் கரெக்டு, ஒரு தாயாக இருந்துன்னு பொண்டாட்டிக்கிட்ட இருந்து பிரிக்க பார்க்குறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமாகவே தெரியலையா, ஏன் அத்தை இப்படியெல்லாம் பண்ணுறீங்க, இந்த மாதிரி மற்றவங்களுக்கு கெடுதல் நினைக்கக்கூடாது, எப்போவும் நல்லதே நினைக்கணும், உங்கள் புத்தி மட்டும் ஏன் அத்தை இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி இங்கே பாக்கியா கேட்க, இங்கே ஈஸ்வரியோ என்னடி பேசிக்கிட்டு இருக்க, கோபிக்கு ஒன்றும் அவள் பொண்டாட்டி இல்லை, அவள் பாதியில் வந்தவ, அவள் பாதியிலே போகட்டும், நீயும் கோபியும் தான் புருஷன் பொண்டாட்டி அப்படின்னு சொல்ல இங்கே பாக்கியாவுக்கோ பயங்கர டென்ஷன் ஆகுது. இங்கே பாருங்க அத்தை, கனவுல கூட அந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிடாதீங்க இதுக்கப்புறம் என்கிட்ட, அதுக்கப்புறம் நடக்கிறதே வேற, எனக்கும் அவருக்கும் இருந்த ஒட்டும் உறவும் எப்போவே முடிஞ்சு போச்சு, ஏதோ என் பசங்களுக்காகவும் உங்களுக்காகவும் தான் நான் இந்த உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு இருந்தேன், இப்போ நான் நல்லா தான் இருக்கேன், யாரோட தயவில் வாழணுன்ட்டு எனக்கு அவசியமும் இல்லை, அவர் இங்கே இருக்கிறதுலே எனக்கு சுத்தமாக விருப்பம் கிடையாது, அவர் குடும்பத்தோட அவர் போகட்டும், அவர் இருக்க வேண்டிய இடத்துல இருந்தால் தான் மரியாதை எல்லாருக்குமே, ஊர்லெல்லாம் அசிங்கமாக பேசிக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் காதில் வாங்க முடியல, நீங்கள் பரவாயில்லைங்க, உங்கள் தலையை வந்து வெளியே காட்டுவீங்க, என்னால் என் யார் முகத்துலேயும் முழிய முடியல, அந்த அளவுக்கு ஊரில் தப்பு தப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு பொண்டாட்டியும் ரெண்டாவது பொண்டாட்டியும் ஒன்று சேர்த்தின்னு இந்த கோபி கூத்தடிச்சிக்கிட்டு இருக்கான் ஒரே வீட்டில் அப்படின்னு சொல்லி காது கூசுகிற அளவுக்கு பேசுகிறாங்க அத்தை. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு என்னால் இருக்கணுன்ட்டு எனக்கு எந்த அவசியமும் இல்லை, அவர் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நீ சொல்லாத பாக்கியா, அதை நான் சொல்லணும், இது என் பையன் வீடு. அத்தை மறந்துட்டு பேசுகிறீங்க, இந்த வீட்டுக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன், இந்த வீடு என்னுடையது, பாக்கியலட்சுமி இல்லம், இதுக்கு நைட்டு பகலாக உழைச்சி உங்கள் பையனுக்கு காசு கொடுத்துருக்கேன், அதை மறந்துட்டு பேசுகிறீங்க, இது என் வீடு, இந்த வீட்டில் நான் என்ன சொல்கிறேனோ அது மட்டும்தான் நடக்கணும் அத்தை. இந்த விஷயத்தில் நீங்கள் சொல்கிற பேச்சை கேட்குறதுக்கு நான் கண்டிப்பாக கொஞ்சம் கூட மனசு இறங்க மாட்டேன் அத்தை, உங்கள் பையன் இந்த வீட்டை விட்டு போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இனியாவோ, என்னம்மா ஏம்மா இவ்வளோ கட் அண்ட் ரைட்டாக பேசுகிற, டேடி நம்ம கூடவே இருக்கட்டும், டேடி நம்ம கூட இருந்தால் தான் ஜாலியாக இருக்கும், அவங்க ரெண்டு பேரும் பாதியில் வந்தவங்க தானே, போகட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இங்கே நம்ம பாக்கியா, இங்கே பாரு இனியா, நீ இந்த விஷயத்தில் தலையிடாத அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியா வந்து போயிடுறாங்க. இங்கே ஈஸ்வரி நம்ம இனியா கிட்ட, உன் அம்மாவுக்கு என்ன நம்ம எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறது சுத்தமாக பிடிக்கவே பிடிக்கிறதில்ல, அதில் எப்போ மண்ணை தூவி விடலான்னு பார்த்துக்கிட்டு இருப்பா. இந்த ராதிகாவும் விட்டால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு கோபியை கூட்டிகிட்டு போகிறதுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கா கழுகு மாதிரி. அவ கூட போனான்னா உன் அப்பா அவ்வளோதான், உன் அப்பா கூட சண்டை போட்டு சண்டை போட்டு உன் அப்பா உயிரவே எடுத்துடுவாவ. இதெல்லாம் எங்கே போய் முடியறதுக்கு இருக்குன்னே தெரில. இங்கே பார் கோபி, எனக்கு நீ சத்தியம் பண்ணி கொடுத்துருக்க, நீ இந்த வீட்டில் தான் இருக்கணும், ராதிகா கூடலாம் போகக்கூடாது, அவ்வளோதான் சொல்லிட்டேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரியுமே கிளம்பிடுறாங்க. மறுநாள் காலையில் நம்ம ராதிகா எங்கே போகலாமா அப்படின்னு சொல்லி எல்லாரும் முன்னாடியுமே கேட்குறாங்க. இங்கே நம்ம கோபியுமே வேறு வழி இல்லாமல் சரி ராதிகா நான் போயிட்டு என்னுடைய திங்ஸை எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம இனியாவும் நம்ம ஈஸ்வரியும் பயங்கரமாக அழுகுறாங்க. இங்கே ராதிகா இருந்துட்டு அப்போ தான் யோசிக்கிறாங்க, நம்ம கூட கோபியை வலுக்கட்டாயமாக வற்புறுத்தி கூட்டிகிட்டு போயிட்டு அவரும் சந்தோஷமும் இல்லாமல் நம்மளும் நிம்மதி இல்லாமல் இந்த வீட்லேயும் கோபியை பற்றி நினச்சி நினச்சி அவங்களும் வருத்தப்பட்டுன்னு எதுக்காக, யாராச்சும் ஒருத்தராச்சும் நல்லா இருக்கணும், நம்ம எப்படியும் ஒன்று விடுங்க, அவங்க குடும்பத்தோட சந்தோஷமாக வாழட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராதிகா விட்டு கொடுக்க போகிறாங்க. லாஸ்ட்டு நேரத்தில் வீட்டை விட்டு வெளியே போகும்போது நம்ம ராதிகா கிட்ட இனியா கேட்குறாங்க, எதுக்காகங்க எதுக்காக எங்கள் எல்லாருமே இப்படி கஷ்டப்படுத்துகிறீங்க, நாங்கள் உங்களுக்கு ஏதாச்சும் துரோகம் பண்ணோமா, எதுக்காக என் டேடியை என்கிட்டேருந்து பிரித்து கூட்டிகிட்டு போகிறீங்க நீங்கள், தயவு செஞ்சு என் டேடி எங்கேயும் விட்டுட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம இனியா அழுகுறாங்க. இங்கே நம்ம ராதிகாவோ எல்லாரோட சந்தோஷத்துக்காகவும் நம்ம ராதிகா கோபியை இங்கே விட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. நம்ம எதிர்பார்க்காத ஒன்று செய்ய போகிறாங்க. இது கோபிக்குமே பயங்கர ஷாக்காக இருக்குது. இங்கே இனியா கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாடுறா இனியா செல்லம், நீயுமே எனக்கு ஒரு மக மாதிரி தான், ஆனால் நீ அந்த ஒரு நாளும் அம்மாவை என்ன நினச்சி கூட பார்த்ததில்ல, உங்கள் கூட எல்லாரு கூடயும் சேர்ந்து ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழணுன்றது எனக்குமே ஆசை தான், ஆனால் அது நடைமுறைக்கு செட் ஆகாது. உன் அப்பா உன் கூடயே தான் இருப்பார், உன் அப்பாவை உன் கூட இருந்து நான் கண்டிப்பாக பிரித்து கூட்டிகிட்டே போக மாட்டேன், இங்கேருந்து போக போகிறது நானும் மயும் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே இனியாவுக்கு பயங்கர சந்தோஷம். உடனே ராதிகாவை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. Thanks aunty thanks அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம பாக்கியாவோ, ராதிகா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் புருஷனை உங்கள் கூடவே கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைங்க அவர் இங்கவே இருக்கட்டும், எல்லாரையும் கஷ்டப்படுத்தி நான் அவரை வற்புறுத்தி கூட்டிகிட்டு போயிட்டு நான் என்னங்க பண்ண போகிறேன், அவங்களாச்சும் சந்தோஷமாக இருக்கட்டும், நான் பார்த்துக்கிறேன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ராதிகா கிளம்ப, நம்ம ஈஸ்வரிக்குமே சரி நம்ம இனியாவுக்குமே சரி ராதிகா மேலே அப்போவே எல்லா கோவம் போயிடுது. ராதிகாவை இங்கேயே இருக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி இங்கே இனியா நினைக்கிறாங்க. உடனே கோபிக்கிட்ட, டேடி ராதிகா ஆண்டியுமே இங்கேயே இருக்கட்டுமே, அவங்க ரொம்ப நல்லவங்களாக இருக்காங்க, உங்களவே எங்களுக்காக உங்களை விட்டு கொடுத்துட்டு போகணுன்னு நினைக்கிறாங்க, அவங்க நம்ம கூடவே இருக்கட்டும் டேடி, இங்கேயே இருக்க சொல்லுங்கள் டேடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம இனியா சொன்னதை கேட்டு எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. நம்ம கோபியுமே அதான் ராதிகா இனியா பாப்பாவே சொல்கிறாள்ல, நீ இங்கேயே இரு ராதிகா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது ஒட்டுமொத்த குடும்பமே ஒன்று சேர்ந்துட்டாங்க. நம்ம ஈஸ்வரியுமே ராதிகாவை மருமகளாக ஏற்றுக்கினாங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இந்த கதையுமே முடிய போகுது. சுபம் சொல்லி முடிக்க போகிறாங்க. ஒரு ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த சீரியலை வந்து க்ளோஸ் பண்ண போகிறாங்க. இதோட நம்ம பாக்கியலட்சுமி சீரியல் ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்க போகிறாங்க. நம்ம ராதிகாவை ஈஸ்வரி மருமகளாக ஏற்றுக்குனது உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. Thank you friends.